Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 5 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் 50 சென்ட் ஒரு பார்ட்டுங்க. அது அட்ஜாயிண்ட் அப்படியே ஒரு 70 சென்ட்டுங்க. டோட்டல் 5 ஏக்கர் 20 சென்ட். உங்களுக்கு 4.5 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், 5 ஏக்கர் 20 சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அது மாதிரி இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையில் இந்த இடத்துல வந்து மீன் வளர்த்துற மாதிரி ஒரு குளம் வெட்டி வச்சுருக்காங்க. மீன் குளம் இது. இது இன்னும் கொஞ்சம் தண்ணீர் வந்து லீக்கேஜ் ஆகாத அளவுக்கு படுதா போட்டு கொஞ்சம் நீட்டாக ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டால் நம்ம தண்ணீர் இதில் சேகரித்து மீன் குஞ்சு விட்டு மீன் வளர்த்தலாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடச்சிரும் இந்த தோட்டத்தில். இது வந்து ஈசானிய மூலையிலேயே பாருங்கள், நல்ல பெரிய குளமாகவே வெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மற்றபடி இதில் இந்த தோட்டத்தில் தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதி இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு போர் வசதி இருக்குது. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இந்த கிணறுங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க. போர் வந்து டைரெக்டாக தோட்டத்துக்கு தண்ணீர் பாயிற அளவுக்கு ஒரு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு அளவுக்கு தண்ணீர் வருதுங்க. டைரெக்டாக பாயும். அந்த அளவில் நல்ல ஒரு வாட்ரு சோர்ஸ் இருக்குது. அந்த காம்பவுண்ட் வால் தெரியுது பார்த்திங்களா, அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே பேக் சைடில் இந்த லேண்டு வந்துடுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மகாகனி செடிகள் நிறையா வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் வளர்ந்து பெருசாச்சுன்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்குங்க. அது மாதிரி இளம் தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க, நடவு பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நெல் வயல் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் அளவுக்கு தற்போது வந்து நெல் விளைஞ்சிருச்சு, அறுவடை ஸ்டேஜில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா துறையூர் to திருச்சி சாலை, அதாவது திருச்சி மெயின் ரோடு புலிவலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. புலிவலத்துலேருந்து கட் ரோடுங்க. அந்த ரோடுலேருந்து, அதாவது பஸ் போகிற ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 200 அடி தள்ளி இருக்குங்க. அவ்வளோதான், ரொம்ப பக்கங்க. ரோட்லேருந்து நம்ம 200 அடி போனோம்னாக்கா இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். அதனால் பாதை வசதி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 200 அடி மட்டும் நல்லா ஒரு 20 அடி அகலமான மண்பாதை வசதி இருக்குது. பாருங்கள், இந்த நெல் விளைஞ்சிருச்சு. அது மாதிரி ஃப்ரண்டில் வந்து காம்பவுண்ட் வால் இருக்குது, கேட் வசதியோடையே அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, நீட்டாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் பாதுகாப்பு கம்பி வேலியும் அமைச்சிருக்காங்க. மற்றபடி தோட்டம் மட்டும் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பராமரிப்பு நம்ம பண்ணணுங்க. நல்லா கொஞ்சம் நீட்டாக பண்ணணும்னா அருமையான தோப்பாக்கிக்கலாம். மற்றபடி தண்ணீர் வசதி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. இந்த லேண்டினுடைய மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியில், சாரி வடக்கு பகுதியில் இரண்டு பக்கமே மழைநீர் செல்லக்கூடிய வாய்க்கால் வசதி இருக்குது. அதனால் இரண்டு மழை பெய்துச்சுன்னா அதில் தண்ணி வந்ததுன்னா இன்னும் கிணத்துல ஃபுல்லாகவே நிறைஞ்சிடும். அதனால் தண்ணீர் வசதி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரோடு வசதியும் நல்லாவே இருக்குது. பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே மகாகனி செடிங்க.
இது நல்லா பெரிய மரம் ஆச்சுன்னா அருமையான ஒரு வருமானம் நமக்கு கிடச்சிரும். அது மாதிரி திருச்சியிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்குது இந்த லேண்டு. திருச்சியிலேருந்து வந்து வாங்கினாலும் நல்ல பக்கமாகவும் இருக்கும். பக்கத்து தோட்டத்துலேயுமே வீடு இருக்குது. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க, அந்த தார் ரோட்லேருந்துமே அட்ஜாயிண்ட்டு தேவைப்பட்டால் ஒரு ஏக்கர் அளவுக்கு கொடுக்குறதா தற்போது ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதனால் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் நம்ம இந்த இடத்துல அடிஷ்னலாக சேர்த்து கூட வாங்கிக்கலாம். அப்படி வாங்கினா ரோடு பேஸ் தார் ரோட்லேருந்தே கூட கிடச்சிரும். அந்த மாதிரி லேண்ட் ஓனர் கூப்பிட்டு சொன்னாருங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதியோடு நல்லா நீட்டாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், தென்னம்பாரு இது மாதிரி இளங்கன்றுகள் நிறையா வச்சுருக்காங்க, லைனாக வச்சுருக்காங்க. இது மாதிரி பசுத்தீவன பயிர் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு 4-5 பசு மாடுகள், கறவை மாடுகள் இருக்குது. அதுக்கு ஒரு ஷெட் வசதியும் இருக்குங்க. மற்றபடி வீடு ஒன்றும் இப்போ வீடு பெரிய வீடு எதுவும் கிடையாதுங்க. இதில் நம்ம தான் வீடு கட்டிக்கணும். பாருங்கள், நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டு, குறைந்த விலையில் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் தேவைப்படும் நண்பர்கள் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சைட் விசிட்டிங் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியாக போய் பார்ப்போம். டைரெக்டு ஓனர் லேண்டுலேயே தற்போது இருக்கார், அவர் வெளியூர். பார்த்துட்டு நல்லா நீட்டாக நமக்கு டைரெக்டாக உட்கார்ந்து பேசி ரேட்டு ஓரளவுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.